பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதியனவே யோகி குமார் யோகி குமார் யோகி ராம் சுரத்குமார் குரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மிதுன ராசிக்கு இந்த மே மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா கிரகங்கள் எப்படி இருக்கின்றன புதன் பொறுத்தவரையும் நான்கு நாள் மீனத்தில் பத்தொம்பது நாள் பதினோராம் இடம் அப்புறம் எட்டு நாள் பன்னெண்டாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார் நல்ல பலனை தான் தருவார் குறைவில்லை பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்குது சுக்கரன் பதினோரு நாள் இருக்கார் குரு பகவான் பன்னெண்டில் இருக்கார் சூரியனும் பன்னெண்டில் இருக்கார் பதினஞ்சு தேதிக்கு பிறகு முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கார் முதல் பதினஞ்சு நாள் ரொம்ப நீங்கள் எடுக்கிற முயற்சிலாம் சக்ஸஸ் ஆகும் அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சியே எடுக்க வேண்டாம் மூணாம் இடத்து அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம் என்ன இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரையில் எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்து சக்ஸஸ் ஆகும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம் எச்சரிக்கையோடு இருந்துக்கணும் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு நடக்கும் எந்த குறையும் கிடையாது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இது நாள் வரைக்கும் இருந்தது கேது பா இருந்தார் பிரச்சனை கொடுத்தாரு இப்போவும் கேது இருக்கார் ஆனால் குரு பார்வையில் இருக்கார் அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் நிறைவு சந்தோஷமாக இருப்பாங்க வண்டி வாகனங்கள் வச்சு அதை பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நாலாம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது குரு பார்வையில் இருக்குது ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இந்த மே மாதம் பா எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு மன அதாவது சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்றது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் முயற்சி பண்ணுங்கள் சக்சஸ் ஆகும் ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்க அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் சுப செலவுகள் ஏன்னா குரு சுபகிரகம் மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்போ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவு வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வாங்க பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் ட்ரெஸ் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் நகை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அது சுப செலவாகத்தான் இருக்கும் வழியாக அசுப செலவுக்கு வேலை இல்லை மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் இதனால் வரைக்கும் நீங்கள் தொழில் பண்ண இடத்துல உங்களுக்கு வரா கடன்கள் இருந்திருக்கும் அந்த வரா கடன்கள்லாம் வசூலாகும் இதனால் வரைக்கும் அவளுக்கு டைம் சரியில்லை உங்ககிட்ட வாங்கி போன கிளையண்ட்டுக்கு இப்போது அவனுக்கு டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அவன் கொண்டாந்து ரீபே பண்ணுவான் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஏன்னா எட்டாம் இடம் என்பது திடீர் பண வரவு வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பாக்கிய சனி சிவகலாட்சம் முழுதும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது உங்கள் மூதாதையர் உங்களுடைய தகப்பன் வழி சொந்தங்களால் நன்மைகள் நடக்கணும்னு ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் அது அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தந்தையால் தந்தையினுடைய தொழில் தந்தையினுடைய தொழில் இதில் வரைக்கும் நீங்கள் ஒரு இடம் வேலை பார்ப்பீங்க அவங்க தொழில் நடத்திட்டு இருப்பாங்க அந்த தொழிலை டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுடைய சொத்துக்களை நீங்கள் உங்கள் வசப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் பாம்பாவது இருக்கணும் வாங்க பாம்பே இருக்குது ராகு இருக்குது அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் ரெட்டிப்பு வளர்ச்சி ஏதாவது மகிழ்ச்சி கிடைக்கும் அதே நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் இல்லைன்னா தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை உள்ளாடு வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம் தொழில் பண்ணலாம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பத்தாம் இடத்துல இருக்கார் இப்போது பத் பதினொன்று கூட பத்தில் இருக்காருன்னா வரக்கூடிய லாபங்கள் அனைத்தும் தொழிலுக்காக நீங்கள் வந்து போடுவீங்க தொழிலில் போடுவீங்க அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் அதையும் தொழிலில் போடுவீங்க மூத்த சகோதரம் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறோம் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறதால தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேரும் ராகுவின் பிடியில் செவ்வாய் இருப்பதாலும் சூரியன் சனி பார்வையில் இருப்பதாலும் இடர்பாடுகள் இன்னல்கள் நிறைந்த மாதம் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும் அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அதே தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இடர்பாடுகள் இன்னல்கள் வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரலையும் பெண்களால் வருமானங்கள் கூட வரக்கூடிய ஒரு மாதம் இது ஏன்னா பதினோராம் இடத்தில் சுக்கரன் இருக்கார் ராசிநாதனும் பதினோராம் இடத்தில் இருக்கார் சனி பார்வையில் இருக்குது வருமானம் வரும் அல்ல இது இருக்கும் செலவினங்களும் பார்த்தீங்கன்னா நாலு கிரகம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்குது பெண்களால் செலவினங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் தந்தையால் செலவினங்கள் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கு ஏதாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம் அப்போ மருத்துவமனை செலவு வைக்கலாம் இப்படி ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வரும் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் தக்க வச்சுக்கணும் இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு போய் சேர்ந்துடும் ஏன்னா இந்த சுக்கரனை சனி பார்க்கிறது புதனையும் சனி பார்க்கிறது வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்கள்லாம் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சி சனி பார்வையில் இருக்கிறதால தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை வரும் மற்றபடி ஒன்பதாம் இடத்துல சனி ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் சிவகலாட்சம் சிவனை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப சிறப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டிரமம் வருது அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மாத கடைசியில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சந்திராஷ்டிரமம் நாள் இந்த சந்திராஷ்டம நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கனாலே நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல தலைக்கு வர்ற பிரச்சனை தலைபா இடம் பாதி பிரச்சனை உங்களாலே குறைஞ்சிரும் இல்லைன்னா சந்திராஷ்டமன்னு தே நினைக்காமல் இருந்துட்டிங்கன்னா பிரச்சனையை நீங்களாக தேடி பெருசாக்கிப்பீங்க வர்றவன் சண்டைக்குன்னு வருவான் நீங்கள் ஒங்கினா சொங்கின்ட்டிங்கன்னா போச்சு அவ்வளோதான் அதனால் நீங்கள் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சமாளிப்பீங்க பிரச்சனை பாதியாக குறையும் ஏன்னா ஏற்கனவே இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு டாக்டிஸ் இருக்குது இந்த சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை அறிவுத்திறன் உள்ளவர்கள் அப்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருப்பீங்க இந்த நாலாம் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து சொத்து பத்து வாங்கிறது வீடுமனை வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குறது பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது இப்படி அற்புதமான ஒரு மாதம் என்று சொல்லலாம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி சக்கர தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்